அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால் திருப்பாவை பாசுரம் ஏழாம் பாடலை பார்க்கலாம், பொருளையும் சேர்த்து. கீச் கீச்சென்று எங்கும் ஆனை சாத்தன் கலந்து, கீச் கீச்சென்று எங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே. காசும் பிறப்பும் கலக்கலப்ப கைப்பேர்த்து, காசும் பிறப்பும் கலக்கலப்ப கைப்பேர்த்து வாசர் நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினாள், வாசர் நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினாள் ஓசைப்படுத்த தயிர் அரவம் கேட்டிலையோ, ஓசைப்படுத்த தயிர் அரவம் கேட்டிலையோ. நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி, நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி, கேசவனை பாடவும் நீ கேட்டிடத்திலையோ, கேசவனை பாடவும் நீ கேட்டிடத்தையோ. தேசம் உடையாய் திற ஏலோர் எம்பாவாய், தேசம் உடையாய் திற ஏலோர் எம்பாவாய். விளக்கத்தை பார்க்கலாம். அறிவில்லாதவளே, ஆனை சாத்தன் என்றழைக்கப்படும் வலியன் குருவிகள் கீச்சிடும் குரலும் அவை தங்கள் துணையுடன் பேசும் மொழியும் உனக்கு கேட்கவில்லையா? வாசனை மிக்க கூந்தலை உடைய ஆயக்குலப் பெண்கள் மத்து கொண்டு தயிர் கடையும் ஓசையும் அப்பொழுது அவர்களது கழுத்தில் அணிந்துள்ள அச்சுத்தாலியும் ஆமைத்தாலியும் இணைந்து ஒலி எழுப்புவதை இன்னும் கேட்கவில்லையா? எல்லோருக்கும் தலைமை ஏற்றழைத்து செல்வதாகச் சொன்ன பெண்ணே, நாங்கள் நாராயணனான கேசவனை புகழ்ந்து பாடுவது உன் காதில் கேட்கும் உறங்கும் மர்மம் என்ன? பிரகாசமான முகத்தை கொண்டவளே, உன் வீட்டுக்கதவை திற. பெருமாளுக்கு பல திருநாமங்கள் உண்டு. இதில் கேசவா என்ற திருநாமத்தை ஏழு முறை சொல்லிவிட்டு அன்றாட பணிகளுக்கு கிளம்பினால் அன்றைய பணிகள் தங்கு தடையின்றி முடியும் என்பது நம்பிக்கை. கேசவன் என்ற சொல்லுக்கே தடைகளை நீக்குபவன் என்றுதான் பொருள். வாழ்வில் ஏற்படும் தடைகளை கடக்கும் இப்பாடலை திவ்ய தேசங்களில் ஒன்றான ஆயர்பாடி ரயில் பாதையில் உள்ள மதுராவில் இருந்து பனிரெண்டு கிலோமீட்டர் தலத்தை மனதிற்கொண்டு ஆண்டாள் பாடியிருக்கிறாள். இதுதான் திருப்பாவை ஏழாம் பாசுரப்பாடலை பார்த்தோம். நாளைக்கு எட்டாம் பாடலை பார்க்கலாம். இத்துடன் முடித்துக்கொள்கிறேன்.